விஜய் டிவியின் ராஜா ராணி டூ சீரியலில் மாமியார் ரோலில் நடித்து பிரபலமானவர் நடிகை பிரவீனா. இவர் தற்போது சன் டிவியில் இனியா சீரியலில் நடிக்க தொடங்கி இருக்கிறார். நடிகை பிரவீனா பதினெட்டு வயதிலிருந்தே சினிமாவில் நடித்து வருகிறார். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கௌரி என்ற படம் மூலம் அறிமுகமானார். தூர்தர்ஷன் நிகழ்ச்சியான ஸ்வப்தஸ்வரங்கள் இசை நிகழ்ச்சியிலும் பங்கேற்றுள்ளார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலையாள படங்களில் நடித்தார் பிரவீனா. இதில் களியூஞ்சல் படத்தில் திலீப்புடன் இணைந்து நடித்துள்ளார். நடிகை பிரவீனா நான்கு முறை கேரள மாநில அரசின் விருதை பெற்றுள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளியாகி வெற்றி பெற்ற அக்னிசாட்சி படத்திற்காக கேரள மாநில அரசின் விருதை பெற்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் சிறந்த டப்பிங் ஆர்டிஸ்டுக்கான கேரள மாநில அரசு விருதை பெற்றுள்ளார். மலையாளத்தில் செம்ம ஹிட்டான நூறு டேஸ்ட் ஆஃப் லவ் படத்தில் சிறப்பாக நடித்து இருப்பார். வெள்ளித்திரையில் இருந்து சின்னத்திரைக்குள் நுழைந்த இவர் ஏராளமான மலையாள சீரியல்களில் நடித்தார். பல்வேறு ரியாலிட்டி ஷோக்களிலும் நடுவராக இருந்துள்ளார். இவர் முதல் முதலில் தமிழ் சின்னத்திரையில் கலைஞர் டிவியின் நம்ம குடும்பம் தொடர் மூலம் அறிமுகமானார். அதன் பிறகு விஜய் டிவி, சன் டிவியில் ஏராளமான சீரியல்களில் நடித்து தமிழ் ரசிகர்களிடையே பிரபலமானார். சன் டிவியின் பிரியமானவளே சீரியலில் இவர் நடித்து இருந்தது மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. தமிழ் ரசிகர்களுக்கிடையே அதிக வரவேற்பு கிடைத்தது. தமிழ் சினிமாவிலும் பல படங்களில் நடித்துள்ளார் பிரவீனா. கார்த்திக் நடித்த தீரன் அதிகாரம், சாமி டூ, கோமாளி, வெற்றிவேல், ரீசண்டாக வெளியான டெடி உள்ளிட்ட பல படங்களில் குணச்சித்திர வேடத்தில் நடித்து இருக்கிறார். இவருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரேமோத் நாயர் என்பவருடன் திருமணம் ஆனது. பிரேமோத் துபாயில் ஒரு வங்கியில் மேனேஜர் ஆவார். இந்த தம்பதிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கௌரி என்ற மகள் பிறந்தார். அது மட்டுமல்லாமல் இவர் ஸ்ரீ வித்யாவின் நெருங்கிய உறவினர். தமிழ் சினிமாவில் அறுபது காலகட்டங்களில் பிரபல நடிகையாக திகழ்ந்தவர் ஸ்ரீவித்யா. நடிகை பிரவீனா சின்னத்திரை, பெரிய திரை இரண்டிலும் பலவிதமான ரோல்களில் நடித்து கலக்கி வருகிறார்.